இது நல்ல கேள்விகள். ஆனால் இந்த மேடை இதுக்கு சரியில்லை. அதுக்கு இன்னொரு தடவை பேசுவோம். நன்றி, thank you.
கேப்டனோட இருந்த திரைப்பயணம்,
இல்லை, அதான் நிறைய பேசலாம். பட் இந்த மேடை வந்திருக்கிறது ஒரு மரியாதை செலுத்தணும்னு அன்னதானம் பண்ணணும்.
கேப்டனோட இருந்த அனுபவத்துக்கு.
அதுதான் சொல்றேன், எல்லாமே நான் சொல்றேன்.
90ஸ்கள்ல பிரபல ஹீரோவா இருந்த நடிகர் Mohan அவர்கள் தற்பொழுது captain vijayakanth அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலியும் செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அவருடைய நினைவிடத்துல பல ரசிகர்களையும் சந்தித்திருக்காரு. நிறைய பேருக்கு அன்னதானமும் வழங்கியிருக்காரு. அதோடு சேர்த்து செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது பல நிகழ்வுகளையும் பகிர்ந்திருக்காரு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். captain vijayakanth அவருடைய மறைவுக்கு பிறகு பல பொதுமக்களும் பல ரசிகர்களும் மற்றொரு பக்கம் பல திரைத்துறையினரும் நடிகர்களும் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தி வராங்க. இந்த நிலையில தான் அவருடைய நினைவிடத்துல தினமும் மதிய நேரத்துல அன்னதானமும் நடைபெற்று வருவதாகவும் இதனால பல பொதுமக்கள் பயனடைவதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இன்னைக்கு 90ஸ்கள்ல பிரபல ஹீரோவா இருந்த நடிகர் Mohan அவர்கள் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலியும் செலுத்தியிருக்காரு. அஞ்சலி செலுத்திய பிறகு அங்கு 1000 பேருக்கு அன்னதானமும் வழங்கியிருக்காரு. பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசும் பொழுது, என்னுடைய ரசிகர் மன்றம் சார்பாக தற்பொழுது இங்கு 1000 பேருக்கு அன்னதானமும் வழங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த captain vijayakanth அவர்கள் இதுவரைக்கும் நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுத்து மகிழ்ந்தவர். மற்றொரு பக்கம் என்னுடைய நண்பர், நான் அவர் கூட நண்பராக இருந்ததை நினைச்சு பார்க்கும் பொழுது ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரியும் அவருடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் அவருடைய குடும்பத்தார் தொடர்ந்து நடத்த வேண்டும் அப்படின்ற மாதிரியும் நடிகர் Mohan அவர்கள் பேசியிருக்காரு. பிறகு செய்தியாளர்கள் captain vijayakanth அவர்களோடு இருந்த நினைவுகள் பற்றி கேட்டதற்கு, இது நல்ல கேள்விதான், ஆனா அது சொல்றதுக்கான சரியான மேடை இது கிடையாது, நான் இன்னொரு இடத்துல சந்திக்கும் பொழுது எல்லா விஷயங்களையும் பேசலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. பிறகு அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அங்க வாக்குவாதம் ஏற்பட்டதுனால சிறிது பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.